ஆசீர்வதித்து கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதற்கு கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கணும். சோ ஃபர்ஸ்ட் தலை மேல கையை வச்சு சொல்லுங்க, நான் ஒரு புதுமையை பார்க்கணும். இந்த உலகத்தை விட்டு போறதுக்குள்ள என் பிள்ளையினுடைய கையில ஒரு புதுமையை பார்க்கணும். இந்த நிலைமையை பார்த்து பார்த்து நான் சோர்ந்து இப்படியே நான் உங்க ராஜ்யத்துக்குள்ள வந்துடக்கூடாது. சொல்லுங்க, S S S S. வாலிப தம்பிங்க ஜெபம் பண்ணுங்க. உங்க அம்மா ஒரு புதுமையும் பார்க்கலப்பா, உங்க அப்பா எந்த புதுமையும் பார்க்கல. ஆனா கர்த்தர் உன் கண்களை புதுமையை பார்க்க பண்ண வைப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. புதுமையை பார்க்க வைக்கிற கர்த்தர் நல்லவராச்சு. அப்பா அப்பா இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா. எங்க ஒவ்வொருத்தருடைய தலையின் மேலும் அந்த வார்த்தை ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே நிறைவேறுகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உங்களால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, உங்களால எல்லாம் முடியும். இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குவேன், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குவேன், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குவேன் என்கிற வார்த்தையின்படியே இப்பொழுது இந்த சத்தம் யார் யாருடைய இல்லத்துல காதுகளில் தொனிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் அந்த பலவீனமான சரீரம் ஒரு புதுமை ஆகட்டும் ஆண்டவரே, ஒரு நியூ ஆகட்டும் ஆண்டவரே. சொல்லணும். ஒரு 2 வருஷம் தாண்டி ஒருத்தர் வந்து சொல்லணும், பாஸ்டர் நீங்க அன்னைக்கு சொன்னீங்கல்ல, அன்னைக்கே நான் ஜெபம் பண்ணேன், இன்னைக்கு கர்த்தர் என் கடையை புதுசாக்கிட்டாரு, என் வீட்டை புதுசாக்கிட்டாரு, என் வேலையை புதுசாக்கிட்டாரு, என் சரீரத்தை புதுசாக்கிட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு புதுமையை எங்க பிள்ளைகள் பார்க்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். நன்றி அப்பா. ஆமென், ஹல்லேலூயா. நம்பர் 1, முதலாவதாக இதோ சகலத்தையும் புதிதாக்குறேன். வாக்கு கொடுத்தவர் காலங்களை மாற்றுகிறதிலே புதிதாக்குகிறார். அவர் காலத்தை என்ன பண்ணுவாராமா? மாற்றுவார். மனிதர்கள் சொன்ன அந்த டைமை மாற்றுகிறவர் கர்த்தர். நீங்க மனசுக்குள்ள நினைச்சிருக்கிற அந்த காலத்தை துரிதமாக்குறவர் கர்த்தர். 5 வருஷத்துக்கு பின்னாடி தான் இது நடக்கும் அப்படியெல்லாம் கிடையாது. கர்த்தர் நினைச்சார்னா ஒரே வருஷத்துல அது நடக்கும். ஆமென். ஆண்டவர் நம்மிடத்துல பேசினது மாதிரி நிறைய பேருக்கு 20 இயர்ஸ் 30 இயர்ஸ் அப்படி இருக்கிற லோன்ஸ், அப்படி இருக்கிற கடன்களை நீங்க ரொம்ப வெகுவா கட்டுற அளவு இருக்கு. கொஞ்சம் தள்ளி நீங்க கட்டுற அளவிற்கு ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்வார் என்று நான் நம்புறேன். நீங்க அந்த கடன் பத்திரத்தின் மேல வச்சு ஜெபம் பண்ணுங்க, கையை வச்சு நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா, ஏசப்பா இந்த மாதிரி எனக்கு பண்ணணும், இதை நான் காலத்துக்கு முன்னாடி அதை படுத்து பண்ணி முடியும். அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த கடன் வாங்குறீங்க பாருங்க, இந்த பேங்க்ல வீடெல்லாம் வாங்குறதுக்கு லோன் எடுக்கிறீங்க பாருங்க, இவங்கெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த லோன் நீங்க வாங்கும்போது அந்த லோன் வந்து 20 வருஷம் எல்லாம் நீங்க வாங்கக்கூடாது. இந்த 20 வருஷத்துல எல்லாம் நீங்க லோன் வாங்குறதுன்னா அந்த லோனை நீங்க வாங்கவே கூடாது.
ஏன்னா அந்த 20 இயர்ஸ்ல அந்த வட்டியை போட்டு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து ஒரு 5 லட்சம் வாங்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட அது எவ்வளவா மாறும்னா, கிட்டத்தட்ட அது வந்து ஒரு டபுள் மடங்கா கூட மாறும். ஒரு 12 லட்சத்துக்கு மேல அது மாறும் அப்படியே. ஆனா அதே லோனை வந்து ஒரு 7 வருஷம் 5 வருஷம் வாங்குனீங்கன்னா அதை வந்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா சீக்கிரமா கட்டிடலாம். அப்போ வந்து அந்த லோன் அமௌண்ட் வந்து உங்களுக்கு குறைஞ்சிரும், அந்த வட்டி வந்து குறைஞ்சிரும். அதே போல லோனுக்கு வந்து பேங்க்ல கொடுக்குறவங்க எல்லாரும் எப்படி தான் கொடுப்பாங்க, இது தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்றேன். இந்த பேங்க்ல லோனு நமக்கு கொடுக்குறவங்க 20 வருஷத்துக்கு தான் நம்மளை தள்ள பார்ப்பாங்க. 7 வருஷம் லோன் 5 வருஷம் லோன் கேட்டா அவ்வளவு சீக்கிரமா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுல லாபம் இல்லை, இதுலதான் அவங்களுக்கு லாபம். அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. 20 வருஷம் ஒரு காரியத்துக்கு நீங்க கடன்காரங்களா மாறுனீங்கன்னா எப்படி? அந்த மாதிரி லாங் டூரேஷன்ல ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ள நீங்க எப்பவுமே போகாதீங்க. அது நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா மாறிடும். ஒரு வருஷம் 2 வருஷம் அப்படின்னும் போது நம்ம ஈஸியா அதை பண்ணிடலாம், அதை வந்து நம்ம டென்ஷன் இல்லாம பண்ணோம். ஆனா 15 வருஷம் 20 வருஷம் போது அதுக்கு பின்னாடியே நம்ம போறது மாதிரி இருக்கும். அது வந்து செய்யாதீங்க, அப்படி பண்ண வேண்டாம். அதனால கொஞ்சம் ஞானமா நம்ம வீடு வாங்கலைன்னா கூட பரவாயில்ல, அந்த ஸ்ட்ரெஸ்ல நம்ம இருக்க வேண்டாம். ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ள நீங்க போக வேண்டாம். அப்படி நீங்க வாங்குறதும் வீண் தான். ஏன்னா அந்த வாங்குற பணத்தை முழுக்க அப்படி கட்டினீங்க, அதுக்கு ஒரு வாடகை கொடுத்து நல்ல வீட்டிலே கூடி இருக்கலாம். ஆனால் ரொம்ப கவனமா இருக்கணும். ஆனாலும் நான் இன்னைக்கு ஜெபம் பண்றேன், சிலர் ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கலாம். ஆனா காலத்தை மாற்றுகிற கர்த்தர் வெகு சீக்கிரத்துல சுலபமா அதை ஈஸியா கர்த்தர் முடிக்கிறதற்கு கர்த்தர் கிருபை தர போறார். ஹல்லேலூயா. நம்பர் 2, இரண்டாவது ஒரு புதிய காரியத்தை செய்ய போறாரு. கன்னிங் ஃபெலோஸ், கல்தேயரை துரத்த போறாரு. அப்படியே கன்னிங்கா இருந்துட்டு அவங்க எல்லாத்துலயும் முன்னாடி வர்ற அந்த தைரியம் உள்ளவங்களை கர்த்தர் மாற்றி விட்டு கர்த்தர் உங்களை அந்த தலைமைத்துவத்துல பொறுப்புல கர்த்தர் அமர பண்ண போறார். சோ நம்பர் 3, மூன்றாவது ஆண்டவர் வாக்கு கொடுத்தாரு. நான் கையை பிடிச்சு நான் என்ன பண்ணுவேன்னா, நீ தண்ணீரை கடக்கும் போது நான் உன் கூட இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் போது, நீ அக்கினியின் நடுவிலே நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை நீங்க கண்டிப்பா கடப்பீங்க. இதை வந்து நீங்க தீர்க்க தரிசனமா எடுங்க, ஆணித்தரமா இந்த பிரச்சனை நீங்க கடந்து வருவீங்க, இந்த சூழ்நிலை நீங்க கடந்து வருவீங்க, இந்த மன அழுத்தத்தை நீங்க கடந்து வருவீங்க, இந்த வியாதியை நீங்க கடந்து வருவீங்க. இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இதுக்கு மேல யார் சொன்னாலும் நம்பாதீங்க. இல்ல நீ கடக்க மாட்டேன்னு சொல்றத நம்பாதீங்க. உங்க மனசு சொல்றத நம்பாதீங்க. பிசாசு சொல்றத நம்பாதீங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு. அதான் நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். இந்த மூணுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப எஃபெக்ட் உள்ளது. தண்ணீர், வெள்ளம், அக்கினி, இது மூணுமே நம்முடைய கண்ட்ரோலுக்கு மிஞ்சினது. தண்ணியை அடக்கிறதுக்கு ஒரு மனுஷனால முடியாது, அக்கினியை அடக்கிறதுக்கு ஒரு மனுஷனால முடியாது. அப்ப ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறாரு பாருங்க. நீ ஆண்டவர் வேற ஏதாவது சொல்லியிருக்கலாம்ல, நீ ரோட்டை கடக்கும் போது உன் கூட இருப்பேன், வழியை கடக்கும் போது உன் கூட இருப்பேன்னு சொல்லியிருக்கலாம்ல. கர்த்தர் சொல்லும் போதே எப்படி சொல்லியிருக்காருன்னா, நீ தண்ணீரை கடக்கும் போது உன் கூட இருப்பேன், நீ அக்கினியிலே நடக்கும் போது நீ வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. அப்படின்னா கர்த்தர் சொல்றாரு, நம்மளை விட 100 மடங்கு பெரிய பிரச்சனையானாலும், என்னால சரியே பண்ண முடியாத பிரச்சனையா இருந்தாலும், அந்த பிரச்சனைய, அந்த பிரச்சனையினுடைய ஒரு வாசனை கூட என் மேல அடிக்காம என்ன கடக்க பண்றதற்கு அப்பாவால முடியும், ஏசப்பாவால முடியும். நடக்கும், நடக்கும். கைகளை தட்டி கொண்டு இருக்கும் போதே, ஏசப்பா, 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 இத கடந்துடணும், இந்த சூழ்நிலையை கடந்துடணும், இந்த அசுத்தத்தை கடந்துடணும், இந்த பாவத்தை கடந்துடணும். இயேசுவே, எனக்கு பயமா இருக்குப்பா, எப்படி கடப்பேனோன்னு பயமா இருக்குப்பா. இயேசுவே, என் கையை பிடிச்சிருங்க ஏசப்பா, என் கையை பிடிச்சிருங்க இயேசுவே. ஏசப்பா, இதை எப்படியாவது கடக்க பண்ணுங்க. இதுல விழுந்துட்டேன்னா கை கொட்டி சிரிப்பாங்க, இதுல விழுந்துட்டேன்னா நிறைய பேரு பேசுவாங்க. ஆனா அவங்க கண்ணுக்கு முன்னாடி இப்போ இப்போ என் பிள்ளையினுடைய கையை நீங்க புடிங்க ஆண்டவரே, என் பிரதருடைய கையை நீங்க புடிங்கப்பா. கையை புடிச்சு இப்போ இப்போ நீர் கடக்க பண்ணுகிறவர். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரப்பா, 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 ஸ்தோத்திரப்பா. ஆமென். நான்காவதாக, வடக்கை நோக்கி கொடு, தெற்கை நோக்கி வைத்திராது, கடையாந்திரத்தை பார்த்து கொண்டு வா. ஆமென், ஆமென். வடக்கை பார்த்து, வடக்கை நோக்கி என் பிள்ளை கையில கொடு, தெற்கை பார்த்து வைக்காத, என் பிள்ளையினுடைய வைக்காத. ஆமென். கடையாந்தரத்திலிருந்து தூரத்திலிருந்து கொண்டு வா, கொண்டு வா. ஹல்லேலூயா. ஆமென். நம்பர் 5, ஐந்தாவதாக, நான் உன்னை கனப்படுத்துவேன். கர்த்தர் கனப்படுத்த போறாரு. ஹல்லேலூயா. தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த சத்தத்தை ஆன்லைன்ல லைவ்ல கேட்டுட்டு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபி. இறங்கும் சாமி, அப்பா இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா. நீங்க தீர்க்க தரிசனமா ஒவ்வொரு நாளும் பேசிட்டே இருக்கிறீங்கப்பா. இன்னைக்கு 38வது நாள் வருது. ஆனா நிறைய பிள்ளைகளுக்கு ஒரு பக்கத்துல விசுவாசம் வளர்ந்தாலும் இன்னொரு பக்கத்துல என்ன நடக்குமோ எப்படியோ. இல்லப்பா, இல்லப்பா, இல்லப்பா. இந்த 100 நாட்களும் உங்க சமூகத்துல வாஞ்சையோட ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தை ஒன்று கூட தரையிலே விழாதபடி ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே ஒவ்வொருத்தருடைய தலையின் மேலும். எங்க என் தாயார கைவிட்டுறாதீங்க சாமி. என்னுடைய தகப்பனார கைவிட்டுறாதீங்கப்பா. என் சிஸ்டரை கைவிட்டுறாதீங்க. என் பிரதரை கைவிட்டுறாதீங்கப்பா. என் வாலிப மகனை மகளை கைவிட்டுறாதீங்க ராஜா. இறங்கும் ஐயா, இறங்கும் ஐயா, இறங்கும் ஐயா. இந்த 40 நாளும் நீங்க தானே பேசிட்டு இருக்கிறீங்க. டெய்லி டெய்லி எங்கள்கிட்ட சொல்லிட்டே இருக்கிறீங்களே சாமி. உங்களை மாதிரி யார் பேச முடியும்பா? இந்த உலகத்துல இருக்கிற யாருமே இந்த மாதிரி எங்கள்கிட்ட பேச முடியாது. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா. இன்னும் 2 நாளைக்குள்ள 40 நாட்களை நாங்க முடிக்க போறோம். அந்த 40th டே முடிக்கும் போது ஒரு மகிமை எங்களை தொடணும். 50th டே முடியும் போது ஒரு மகிமை எங்களை தொடரணும்.
நன்றி. எங்க ஆலயத்தினுடைய இடத்தை நீங்க தந்ததற்காக ஸ்தோத்திரப்பா. அதற்கு கொடுக்க வேண்டிய மீதி உள்ள தொகையை முடிப்பதற்கு ஆண்டவர் ஒரு வாசலை எங்களுக்கு திறந்து அந்த காரியத்தை நாங்க 100 டேஸ்ல சாட்சி சொல்ல வைங்க ஆண்டவரே. உங்களால சொல்ல வைக்க முடியும். அந்த காரியத்தை கர்த்தர் செய்வீராக. ஆண்டவரே, இந்த ஜெபம் எந்த விதத்திலும் தடையாகாது. கர்த்தர் கிருபையாய் நடத்துவீராக. உங்க பாதத்தை முத்தம் செய்கிறோம் இயேசு.